Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
Om Namah Shivaya.
திருவாசகம், திருச்சதகம், காருணியத்து இரங்கல், பாடல் 8.
ஒருவனே போற்றி. ஒப்புயில் அப்பனே போற்றி. வானோர் குருவனே போற்றி. எங்கள் கோமளக் கொழுந்து போற்றி. வருக என்று என்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி. தருக நின் பாதம் போற்றி. தமியனேன் தனிமை தீர்த்தே.
பொழிப்புரை. தனி முதல்வனே வணக்கம். நிகரில்லாத தந்தையே வணக்கம். தேவர்களுக்கு குருவானவனே வணக்கம். எங்களுடைய அழகிய சோதியே வணக்கம். வருவாயாக என்று என்னை உன்னிடம் அழைத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். வணக்கம். துணையில்லாத எனது தனிமையை நீக்கி உன்னுடைய திருவடியை துணையாக தருவாயாக. வணக்கம்.
Tiruvasakam, Tiruchathakam, Seeking Divine Compassion, Song 8. Meaning, I admire you, because you are significant. Oh, Father, you are unmatched, and I thank you. I laud you, because you are the Guru of the celestial gods. You are our delicate, lovely shoot, and I honor you. I thank you. Command me to come to you. I thank you. Please give me your feet. Please remove my loneliness. I thank you.